ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு பிள்ளையே, இந்த நாளில் இந்த தாயானவள் இந்த நேரத்தில் உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்றால் இது அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. என் பிள்ளையே, எத்தனை எத்தனையோ புண்ணியங்களை நீ செய்திருந்தால் மட்டும்தான் இந்த வாக்கினை உனக்கு நிச்சயமாக இன்று கேட்க முடியும். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது நாள் வரையிலும் எத்தனை சோதனைகளை கடந்து வந்தாய், இனிமேல் என்ன விஷயம் நடக்கப் போகிறது, இனியும் கஷ்டகாலம் தானா அல்லது இனி வாழ்க்கையில் முன்னேற்றம் தானா என்பதை உன் அம்மா வெளிப்படையாக உனக்கு சொல்லிவிடவும் வந்திருக்கின்றேன். அது மட்டும் அல்லாமல் உனக்கு சில வரங்களை கொடுப்பதற்காகவும் இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாமே உனக்கு கடினமானதுதான். ஒவ்வொரு பிரச்சனைகள் முடிந்துவிட்டது என்று அப்பாடா என்று பெருமூச்சு விடுவதற்குள்ளாகவே அடுத்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் தலை தூக்கி விடுகின்றது. என் பிள்ளையே, இப்படி மாறி மாறி பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்று வாழ்க்கை முழுவதுமே பிரச்சனைகளை தாங்கி வந்து கொண்டிருந்த என் பிள்ளை இன்று இந்த நேரத்தில் என் வாக்கினை கேட்பதன் மூலமாக இனிமேல் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, உன்னை நன்கு அறிந்தவள் உன் தாயானவள் நான் அல்லவா? இன்று உன்னோடு பேசுகிறேன் என்றால் நிச்சயமாக இதில் ஏதோ உனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு நீ கேட்டால் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் பிள்ளையே, ஏனென்றால் நான் நல்லது நடக்கும் என்று சொல்வேன். அதை நீ நம்பிக்கை இல்லாமல் கேட்டுவிட்டு நடந்தால் பார்ப்போம் என்று நினைப்பாயானால் நிச்சயமாக அதன் பிறகு அவை நடக்கும் பொழுது உனக்கு மனதிற்குள் எந்த விதமான உணர்வுகளும் இல்லாமல் போய்விடும். அதனால்தான் முன்கூட்டியே உன் தாயானவள் நான் இதை உன்னிடம் சொல்கின்றேன். நீ இதையெல்லாம் நடக்காது என்று நினைத்து விட்டு விடாதே. ஒரு முயற்சியில் நீ இறங்கிவிட்டாய் என்றால், ஒரு வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று வெறியோடு இறங்கிவிட்டாய் என்றால் அதிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்கிவிடக் கூடாது. எப்பொழுது கிடைக்குமோ அப்பொழுது அது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அதனை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டே இருக்க வேண்டுமே தவிர ஒருபொழுதும் அதிலிருந்து பின்வாங்கிவிடக் கூடாது. என் தங்கமே, கஷ்டங்கள் மட்டுமே நிரம்பியது அல்ல வாழ்க்கை, சந்தோஷங்களும் நிரம்பியதுதான் வாழ்க்கை. இப்பொழுது ஒரு பிரிவில் நீ இருக்கின்றாய் என்றால்
அந்த உறவு உன்னோடு இருந்த நாட்களில் இருந்த சந்தோஷத்தை நினைத்து பார்த்து உன்னுடைய மனதை நீ ஆறுதல் படுத்து. இங்கே வாழ்க்கையில் பாதி பிரிவுகள் இது போன்ற நல்ல நினைவுகளை நினைவுபடுத்தாமல் தான் பிரிந்து சென்று விடுகிறார்கள்.
இந்த காலம் கொடுத்த கஷ்டத்தை மட்டுமே மனதில் வைத்து கொண்டு இவை கொடுத்த சந்தோஷத்தை மறந்துவிட்டு நிற்பதனால்தான் இத்தனை பெரிய சோதனைகள் இவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்றது. என் தங்கமே, சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எத்தனை சோதனைகள் வேண்டுமானாலும் வந்திருக்கட்டும், எத்தனை பிரிவுகளை வேண்டுமானாலும் சந்தித்து இருக்கட்டும், இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது சத்திய வாக்கு. என் பிள்ளையே, நான் அத்தனை சாதாரணமாக எல்லாம் யாருக்கும் எந்த வாக்கினை கொடுத்து விடுவது கிடையாது. ஒருவேளை என் பிள்ளை மீண்டும் மீண்டும் உனக்கு இந்த தாய் என் வாக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இன்னும் ஓரிரு நாட்களிலோ சில நாட்களிலோ உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடந்தே தீரும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று கிடைத்தே தீரும். எத்தனை எத்தனை கஷ்டங்களை கடந்த உனக்கு இதுவெல்லாம் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. மிகவும் சாதாரணமான விஷயங்கள்தான். இதையெல்லாம் சொடுக்கு போடும் நேரத்தில் என் குழந்தை நீ வென்று காட்டி விடுவாய். யாருக்காக இத்தனை கஷ்டங்களை எல்லாம் கடந்தாயோ அவர்கள் இன்று உன்னோடு இல்லை என்பதை ஒரு வகையில் உனக்கு வருத்தமாக இருந்தாலும் நாம் இது போன்றவர்களை அடையாளம் கண்டுகொண்டோம் என்கின்ற சந்தோஷத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். இதுதான் வாழ்க்கை. யாரும் நிலைத்திருப்பதில்லை. நிலை பெற்றிருக்கின்ற உறவுகள் உன்னிடத்தில் ஒரு நாளும் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. நீ கஷ்டப்படும் பொழுது நீ சொல்லாமலேயே உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். இது போன்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, எது வந்தாலும் வாழ்க்கையில் அதனுடைய நிலை உண்மை என்ன என்பதை அறிந்து கொண்டு அதை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரை பற்றியும் சிந்திக்காதே. உறவு ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அந்த உறவு உன்னை விட்டு விலகி நல்லதொரு உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, இவையெல்லாம் உனக்கு ஒரு கனவு போல நடக்கும். நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நீ நினைத்து ஆச்சரியப்பட போகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். நீ எதை நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ உனக்காக எப்பொழுதும் உன்னோடு வைத்து கொண்டிருப்பது இந்த தாயானவள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் உன்னை சுற்றி சுற்றி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ என்னை தேடினாலும் தேடாவிட்டாலும் நான் உனக்கு வாக்கு தருவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நான் உன்னுடைய சூழ்நிலைகளை நன்கு புரிந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்லது நடக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் உரக்கச் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அதனால் என் பிள்ளையே, நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நடக்காதோ என்று பயந்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் விட்டுவிடக் கூடாது அல்லவா? நடக்காது என்று நினைத்து எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து நீ பின்வாங்கிவிடக் கூடாது அல்லவா? அப்படியானால் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் உன்னை தேடி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்றேன். நான் சொல்லிவிட்ட பிறகு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்றால் அந்த வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, யாரோ ஒருவர் உன்னை வாழ்க்கையில் ஏமாற்றி விட்டார்கள் என்பதற்காக எல்லோரையும் தவறாக நினைக்க வேண்டாம். ஒருவரினுடைய பேச்சுக்கள், ஒருவரினுடைய வார்த்தைகள் உனக்கு நிச்சயமாக எல்லாவற்றையுமே சரியாக புரிய வைக்கும். என் தங்கமே, ஒருவரை அடையாளம் கண்டுகொள்வது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் எல்லாம் கிடையாது. உனக்குள் இது நாள் வரையிலும் இருக்கின்ற திறமைகள் நிச்சயமாக யார் யார் இந்த வாழ்க்கையில் உண்மையானவர்கள் என்பதை உனக்கு உணர்த்தி காட்டும். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உன் வாழ்வில் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இனி ஒருபோதும் நீ இந்த சோதனை கட்டத்தில் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய சோதனை காலம் முடிந்து விட்டது என்று என்னை நீ உறுதியாக சரணடைந்து விட்டாய். அன்றே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சரியாகி விட்டது. இன்று நீ சாதாரணமாக சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் எதை நினைத்தும் வேதனைப்படாதே. நீ ஆசைப்பட்டதை அடைந்து விடுவாய். நீ நினைத்த வாழ்க்கையை பெற்று விடுவாய். எதன் மீது ஆசை கொண்டு நியாயமான கனவுகளோடு என் பிள்ளை பயணித்து கொண்டிருந்தாயோ அதை உனதாக்கி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இனி ஒரு நாளும் என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை உனக்கு வராது. என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்தால்தான் அது உனக்கு கவலைகளை கொடுக்கும். அதை பற்றி சிந்திக்காமல் இருந்து பார். அடுத்த வேளையில் உன்னுடைய கவனத்தை செலுத்தி பார். நிச்சயமாக அந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்காது. மாற்றங்கள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். உன்னை நீயே யார் என்று புரிந்து கொள்வாய். நிச்சயமாக இதைவிட உனக்கு வாழ்க்கையில் வேறு என்ன சந்தோஷம் இருக்க முடியும் என்பதையும் நீ சிந்தித்து பார். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் இரவு நேரங்களில் நீ எத்தனையோ வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வாக்கானது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் குறைந்தபட்சமாக மாற்றங்களையாவது கொடுக்கும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்க
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.